எலான் மஸ்க் தொடங்கியுள்ள அமெரிக்க கட்சியின் பொருளாளராக இந்திய வம்சாவளியான வைபவ் தனேஜா நியமிக்கப்பட்டுள்ளார். யார் இந்த வைபவ்? பொருளாளராக நியமிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அமெரிக்க அரசியலில் உலக பெரும் பணக்காரரும் டெஸ்லா நிறுவனருமான எலான் மஸ்க் தற்போது புதிதாக கட்சி ஒன்றை தொடங்கி புயலை கிளப்பியுள்ளார். இந்த கட்சி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் கட்சிகளுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த கட்சியின் முக்கிய பொறுப்பில் இந்திய வம்சாவளிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. டெஸ்லா நிறுவனத்தின் நிதி இயக்குநராக பணியாற்றி வரும் இந்திய வம்சாவளியான வைபவ் தனேஜா, எலான் மஸ்க் நிறுவியுள்ள புதிய அரசியல் இயக்கமான அமெரிக்க கட்சியின் பொருளாதார பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவரது நியமனம் எலான் மஸ்க் தலைமையில் தொடங்கியுள்ள புதிய அரசியல் பயணத்திற்கு முக்கிய புள்ளியாக கருதப்படுகிறது. தனியார் நிறுவனங்களில் சிறந்து பணியாற்றிய நிதி நிபுணராக வலம் வரும் வைபவ் தனேஜா தற்போது டெஸ்லாவின் நிதி இயக்குநராக பணியாற்றி வருகிறார். இந்தியாவின் டெல்லி பல்கலைக்கழகத்தில் வணிக நிர்வாகத்தில் பட்டம் பெற்ற இவர் இந்தியா மற்றும் அமெரிக்காவில் சான்றளிக்கப்பட்ட கணக்காய்வாளராக பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். வைபவ் தனேஜா 2017 டெஸ்லாவில் இணைந்து 2023 அதன் நிதி இயக்குநராக பதவியேற்றார். அதற்கு முன் அவர் டெஸ்லாவின் கூட்டமைப்பு நிறுவனமான சோலார் சிட்டி மற்றும் புகழ்பெற்ற பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர்ஸ் நிறுவனங்களில் முக்கிய நிதி ஆலோசகராக பணியாற்றியிருந்தார். தற்போது எலான் மஸ்க் அவரை தனது அரசியல் கட்சிக்கான முக்கிய நிதி பொறுப்பாளராக நியமித்துள்ளார். மேலும் கட்சியின் முக்கிய ஆவணங்களின் காவலராகவும் பொறுப்பேற்றுள்ளார். அமெரிக்கா பார்ட்டி எனும் புதிய அரசியல் இயக்கத்தை எலான் மஸ்க் கடந்த மாதம் அறிமுகப்படுத்தியிருந்தார். தற்போதைய ஜனநாயக குடியரசுக் கட்சிகளுக்கு மாற்றாக இந்த இயக்கம் அமெரிக்க அரசியலில் ஒரு புதிய புனரமைப்பாக உருவெடுக்கின்றது. வாகன தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் விண்வெளி திட்டங்களில் பெரும் பங்கு வகிக்கும் மஸ்க் அரசியல் மேடையிலும் செல்வாக்கை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த கட்சியை தொடங்கியுள்ளார். வைபவ் தனேஜா கடந்த ஆண்டு மட்டும் சுமார் 1200 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றவர் எனும் தகவலும் தற்போது வெளிவந்துள்ளது. இதில் கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை மற்றும் மைக்ரோசாஃப்ட் தலைவர் சத்ய நாதேலா ஆகியோரின் வருமானத்தை கூட மிஞ்சுகிறது. இதன் மூலம் தனேஜா தற்போது உலகின் மிக உயர்ந்த வருமானம் பெறும் நிதி இயக்குநர்களில் ஒருவர் என பெயர் பெற்றுள்ளார். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.